இந்த வீடியோவில் தைப்பூசம் டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ என்ஜாயாக இருக்கும். நான் என்னென்ன பண்ணேன் அப்படிங்கிறது தான் இந்த vlog. So வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மார்னிங் 6 o'clock எழுந்துட்டேன். எழுந்திரிச்சிட்டு ஃபஸ்ட்டு எனக்கு என்னென்ன குக் பண்ணணுமோ அது பையனுக்கும் குக் பண்ணிட்டேன், எனக்கும் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிட்டேன். ஸோ ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு தான் சாமிக்கு வந்து சமைச்சேன். சாமிக்கு வந்து நல்லா கொஞ்சம் குளிச்சுட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டேன். ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு வந்துட்டு பையனும் வந்து பார்த்திங்கன்னா எழுந்திரிச்சிட்டான். சரி அவனையும் அப்படியே கூடவே குளிக்க வச்சுட்டு அவனையும் ரெடி பண்ணி விட்டுட்டேன். நான் சாமி கும்பிட்டேன் அப்படின்னா அவனும் என் கூட சேர்ந்து எப்போவுமே சாமி கும்பிடுவான். அதனால் சரி பையனையும் ஏன் விடணும்னு சொல்லிட்டு அவனையும் காலையில் நேரமாகவே குளிக்க வச்சுட்டேன். இங்கே வந்து 8 மணி ஆனாவே வெயில் அடிக்குது. ஸோ வெயிலே பையனை குளிக்க வச்சிடலாம் அப்படின்னு குளிக்க வச்சாச்சு. கொஞ்சம் பனி வர்ற மாதிரி இருந்து பையனை குளிக்க வச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக அவனுக்கு சளி பிடிச்சிரும். ஸோ அன்றைக்கி வெயில் அதிகமாக இருக்கவும் சரின்ட்டு அவனையும் குளிக்க வச்சாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாமி படத்தெல்லாம் தொடச்சிட்ருக்கேன். ஒரு சிலர்லாம் வந்து முன்னாடியே வந்து வீடு க்ளீன் பண்ணி வச்சுருவாங்க அடுத்த நாளுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா. நானும் அப்படி தான் பண்ணுவேன். பட் இருந்தாலுமே எனக்கு அன்றைக்கும் ஒரு தடவை வந்து ஹவுஸ் க்ளீனிங் பண்ணால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். ஸோ பெட்ஷீட்ஸு பில்லோஸ் எல்லாத்தையுமே துவைச்சி போட்டுட்டேன். பட் இருந்தாலுமே ஹவுஸ் க்ளீனிங் ஒரு தடவை பண்ணிவிட்டு சாமி படத்துக்கு எல்லாத்துக்குமே பொட்டு வச்சு விட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சாமி ஃபோட்டோ வந்து காலையில் தான் வந்து தொடச்சி விட்டுட்ருக்கேன். இவன் வந்து விடவே மாட்டேங்கிறான். நானும் பண்ணுறேன் நானும் பண்ணுறேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்து துணியை பிடுங்குறதும் அந்த சந்தன குங்குமம்லாம் வச்சிட்ருக்கேன். வைக்கவே விட மாட்டேங்கிறான். அந்த கப்பில் வந்து வச்சுருப்போம் இல்லையா, அதை எடுத்து கொட்டியாகணும். அதுக்கு தான் சார் வந்து அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்ருக்காரு. பொட்டு வைக்கிறதுக்குள்ளேயே என்ன ஒரு வழி பண்ணிட்டாரு. ஸோ உங்கள் பேபியும் இப்படி தான் பண்ணுவாங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் எந்த மாதிரி சுச்சுவேஷனில் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள். ஸோ அன்றைக்கி வெற்றிலை தீபம் தான் ஏற்றிருந்தேன். செவ்வாய்க்கிழமை அதுவுமா தைப்பூசம் வந்துருந்தது இல்லையா, ஸோ அது எப்படி ஏற்றுறதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஒரு 6 வெத்தலை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு தட்டில் 6 பொட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறமா அதோட காம்பு எல்லாம் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து கிள்ளிட்டு இப்படி ஒன்று மேலே ஒன்று அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கணும். அது கரெக்டாக நான் எப்படி வச்சுருக்கேனோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் ஆர் சந்தனம் உங்ககிட்ட எது இருக்கோ அதை நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிச்சதையும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். நான் வந்து சந்தனம் தான் வச்சேன். அதுக்கப்புறமா சந்தனமும் 6 வெத்தலைக்கு வச்சிடணும். 6 வெத்தலைக்கு வச்சிட்டதுக்கப்புறமா குங்குமமும் 6 குங்குமம் அப்படி வச்சிடணும். அதுக்கப்புறமா என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு வீட்டில் வந்து சாமி காசு, சாமிக்குன்னு தனியாக காசு வச்சுருப்பீங்கள்ல, அப்படி வச்சுருந்தா அதையும் வச்சுக்கலாம். இல்லைனா நீங்கள் வந்து சில்லறை காசு வீட்டில் இருந்தால் கூட அதையும் அந்த வெத்தலைக்கு நடுவில் வந்து ஃபஸ்ட்டு வச்சிடணும். வச்சுட்டு, ஏன்னா வெறும் அகல் விளக்கு வந்து வெற்றிலை மேலே வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது. அதனால தான் நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வச்சுட்டு திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றி நீங்கள் வந்து விளக்கேற்றிக்கலாம். அதோட கோம்புலாம் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த கோம்பு வந்து அதுக்குள்ளே போட்டுட்டு தான் நீங்கள் வந்து விளக்கே ஏற்றணும். அது கூட நீங்கள் கிராம்பு கூட சேர்த்துக்கலாம். எனக்கு கிராம்பு சேர்த்த இஷ்டம் இல்லை, காம்பு மட்டும்தான் சேர்த்த இஷ்டம். ஸோ நான் அப்படி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சாமந்தி பூவும் தட்டில் அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கோங்க. பழம் ஸ்வீட்டு நீங்கள் அன்றைக்கி எது செஞ்சாலுமே அதையும் நீங்கள் சாமிக்கு வச்சு படைக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இப்படி தான் நீங்கள் வெற்றிலை தீபம் ஏற்றணும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பழம் இருக்கிறதே நான் மறந்துட்டேன். ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டேன், அது தெரியாமையே ஊதுவத்தி ஃபஸ்ட்டு ஏற்றி சாமி கும்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா தான் ஞாபகமே வந்தது, ஐயோ பழம் இருக்கே அது வைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா வாழைப்பழமும் ஆப்பிளும் வச்சு சாமி கும்பிட்டேன். அங்கே சாமி ஃபோட்டோவே ஃபுல்லாக கவர் ஆனதுனால பழமும் அதிகமாக வைக்க முடியாது. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாமிக்கு வந்து பாயாசமும் கேசரியும் செஞ்சுருந்தேன். பையனை வச்சுக்கிட்டு கொஞ்சம் குக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது அவனுக்கு. ஏன்னா அவனுக்கும் சாப்பாடு ஊட்டணும், நம்மளோட வேலையும் செய்யணும் இல்லையா, ரொம்ப டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி சாமி கும்பிடவே பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகிடுச்சு. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தாச்சு. ஈவினிங்காக ஹஸ்பண்ட் வந்த உடனே கோவிலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். இங்கே வந்து முருகன் கோவில்லாம் கிடையாது, நாங்கள் ஆந்திராவில் தானே இருக்கோம், தமிழ்நாட்டிலனா இருக்கோம், இங்கே இல்லை. ஸோ சிவன் கோவிலுக்கு தான் போகலாமா அப்படின்ற மாதிரி ஹஸ்பண்டும் சொன்னாங்க. அப்பா அம்மாவும் நல்ல நாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஸோ ஹஸ்பண்ட் வந்த உடனே ஈவினிங் கிளம்பிட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோவிலில் இருக்கிற ஒரு குட்டி பார்க்கு. இது வந்து 6 மணியோட க்ளோஸ் ஆகிடும். ஒரு தடவையாவது பேபி இது கூட்டிகிட்டு வரணும்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன், பட் ஆனால் முடியல. அவன் எங்கள் கூடயே இருக்கிறதுனால மற்ற பிள்ளைங்க கூட வந்து சேர மாட்டேங்கிறான். சேர்ந்துட்டான் அப்படின்னா நம்மளை கொஞ்சம் கண்டுக்க மாட்டான், சேர்ற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம். ஸோ ஈவினிங்காக கோவிலுக்கு வந்தாச்சு. சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பூசாரி யாருமே இல்லை. எனக்கா செம்ம ஷாக்கு, என்னடா இது நல்ல நாள் அதுவுமா யாருமே இல்லையே இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. அப்புறம் நாங்கள் போயிட்டு சும்மா சாமி கும்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலாங்க அப்படின்னு உட்காந்துட்ருக்கோம். பூசாரி வந்துட்டார். எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. என்ன அப்படின்னா நாங்கள் வாங்கிட்டு போன பூ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாமிக்கே வச்சுருந்தாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் அர்ச்சனையுமே பண்ணாங்க. எனக்கு இல்லை அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஏன்னா ஒரு சிலர் வந்து பூ கொடுத்தா அப்படியே வச்சிருவாங்க, அப்புறமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. மொதல் பூ சாமிக்கு வச்சதும் எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். சரின்ட்டு சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்துட்டு பஜ்ஜி கடையும் சமோசா கடையும் இருந்துச்சு. ஹஸ்பண்ட் வேணுமாமான்னு கேட்டாங்க. ஆமாங்க வேணும் அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நம்ம ஆஸ் யூஷுவல் ஒரு கோவிலுக்கு போவோம் இல்லையா, அந்த கோவிலுக்கும் போயிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டு வந்தாச்சு. அந்த கோவிலில் வந்து நாளைக்கு ஏதோ வந்து ஃபங்க்ஷன் ஆட்டிருக்கு, அதுக்கு ஃபுல்லாகவே எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அன்னைக்கு பார்த்திங்கன்னா சாமியும் நல்லா அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. கோவில்லையும் பிரசாதம் போட்டிருந்தாங்க, சக்கரை பொங்கல். யாரோ தமிழ் ஆளுங்க தான் போல், அவங்க சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வர்றதுக்கே நைட்டு 8 மணி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டு எலுமிச்சை பழம்லாம் வீட்டில் வந்து வச்சு சாமி கும்பிட்டாச்சு. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Do subscribe for more videos.